அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நாம் இலக்கணம் படிச்சிட்ருக்கோம், புணர்ச்சி இலக்கணம் நாம் படிச்சிட்ருக்கோம். இப்போ இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, திசை பெயர் புணர்ச்சி அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்களேன், இப்போது இந்த வடக்கு கிழக்கு அப்படின்னு இருக்கக்கூடியதை நம்ம எப்படி எழுதுவோம் அப்படின்னா, வடகிழக்கு அப்படி தான் நம்ம எழுதுவோம். அப்போ என்ன ஆகுது, இந்த வடக்குங்கிற நிலைமொழியும் கிழக்குங்கிற வருமொழியும் சேரும்போது இந்த கடைசியில் இருக்க பாருங்க, ஈற்றிலே இருக்கக்கூடிய உயிர்மை, இந்த கடைசியில் இருக்கக்கூடிய இந்த உயிர்மை என்ன பண்ணுது, கெட்டு போகுது. உயிர்மையும் அதன் அயல், அயல்ங்கிறது வடக்கு, இந்த வடக்கு பகுதியும் என்ன ஆகிறது அப்படின்னா கெட்டு போய் வடகிழக்கு அப்படின்னு ஆகுது. அதே மாதிரி பாருங்க, தெற்கு கூட்டல் கிழக்கு அப்படின்னு வரும்போது தென்கிழக்கு அப்படின்னு நாம் எழுதுவோம். அப்போ என்ன ஆகிறதுனா, அந்த ஈற்றிலே இருக்கக்கூடிய உயிர்மை கெட்டு போயிடுது. இந்த ஈற்று அயல் இருக்கு பாருங்க, இந்த ரகர ஒற்று, அது என்ன ஆகிறது, ரகரம் நகரமாக மாறுகிறது. அப்படி மாறும்போது தெற்கு கூட்டல் கிழக்கு தென்கிழக்கு அப்படின்னு ஆகிறது. அடுத்தது பாருங்களேன், மேற்கு கூட்டல் காற்று அப்படிங்கிறத நம்ம எழுதும்போது என்ன பண்ணுவோம் அப்படின்னா மேல் காற்று அப்படின்னு எழுதுவோம். அப்போ இந்த ஈற்றிலே இருக்கக்கூடிய உயிர்மை கூ வந்து போயிடுது. அதுக்கப்புறம் இந்த ரகரம் என்ன ஆகிறது, லகரமாக மாறுகிறது. அப்படி மாறும்போது தான் மேல் காற்று அப்படின்னு வருது. அடுத்தது பாருங்க, கிழக்கு கூட்டல் நாடு அப்படின்னு நம்ம எழுதும்போது என்ன பண்ணுவோம் அப்படின்னா கீழ்நாடு அப்படின்னு எழுதுவோம். அந்த மாதிரி எழுதும்போது என்ன பண்ணுவோம், இந்த கடைசியில் இருக்கக்கூடிய அந்த குட் அந்த ககர ஒற்று போயிடுது, இந்த கூவும் போயிடுது, இந்த உயிற்றில் இருக்கக்கூடிய உயிர்மை எழுத்தும் போயிடுது, இந்த ககர ஒற்றும் போயிடுது. போன பிறகு இந்த ழ இருக்கு பாருங்க, இந்த ழால இருக்கக்கூடிய அகரமும் போய் ஆதானே ழங்கிற எழுத்து எந்தெந்த எழுத்துக்களின் கூடுதல் அப்படின்னா இழ் கூட்டல் அ, அது ரெண்டு எழுத்தும் சேர்ந்தாதான் ழ அப்படிங்கிற எழுத்து உருவாகும். அப்போ அதில் இருக்கிற ஆவும் போயிடுது. போன உடனே என்ன ஆகுது, இழ் அப்படின்னு மாறி கீழ் நாடு அப்படின்னு வருது. சரிங்களா? இதுதான் திசை பெயர் புணர்ச்சி. அடுத்தது நாம் பார்ப்பது நகர நகர ஈறு. அது என்ன நகர நகர ஈறு அப்படின்னா, அதை பாருங்க, மண் அப்படின்னு எழுதும்போது மூணு சுழி நான் போடுறோம்.
பொன் அப்படின்னு எழுதும்போது ரெண்டு சுழி ந போட்டு எழுதுறோம், இன் போட்டு எழுதுறோமா? இதுதான் நகர நகர ஈறு அப்படின்னா கடைசியில் வரக்கூடியது. வேற்றுமை புணர்ச்சியாக வரும்போது வேற்றுமை உருபு மறைந்து வருவது தான் வேற்றுமை புணர்ச்சி அப்படின்னு நான் நேற்றே சொன்னேன். அந்த மாதிரி பாருங்க, மண் கூட்டல் குடம், மண்ணால் செய்யப்பட்ட குடம். ஆள் வேற்றுமை உருபு மறைஞ்சு வருது பார்த்தீங்களா? அந்த மாதிரி வரும்போது பொன் கூட்டல் குடம் அப்படின்னு வரும்போது என்ன ஆகுறது அப்படின்னா மண் கூட்டல் குடம் மட்குடம் அப்படின்னு ஆகுது. பொன் கூட்டல் குடம் பொற்குடம் அப்படின்னு ஆகுது. அப்போ என்ன ஆகுதுன்னா இந்த குடம் அப்படின்னு சொல்லக்கூடிய வல்லெழுத்து வரும்போது வல்லினம் வந்தால் என்ன ஆகும்? இந்த இன்கிற ஒற்று இட்டாக மாறும், இந்த ரெண்டு சுழி இன்னு இற்றாக மாறும். வேற்றுமை புணர்ச்சியில் மட்டும்தான். அடுத்தது பாருங்க, மண் கூட்டல் மலை அப்படின்னு வரும்போது இது வல்லினம் வந்தால் தான் மாறுமே தவிர மெல்லினம் வந்தால் மாறாது, இடையினம் வந்தாலும் மாறாது. அப்போ என்ன ஆகுது? மண்ணால் ஆன மலை அப்படின்னு வேற்றுமை புணர்ச்சியாக இருந்தால் கூட மெல்லினம் வந்தாலும் இடையினம் வந்தாலும் எந்த மாற்றமும் பெறாமல் மண் கூட்டல் மலை மண்மலை அப்படின்னு வருது. பொன் கூட்டல் வன்மை பொன்வன்மை அப்படின்னு வருது. ஆனால் அல்வழி புணர்ச்சியில் வரும்போது வேற்றுமை அல்லாத வழிதான் அல்வழி புணர்ச்சி. அந்த மாதிரி வரும்போது என்ன ஆகிறது அப்படின்னா பொன் கூட்டல் சிறந்தது, வருமொழியாக என்ன வருது? வல்லினம் வருது. ஆனால் கூட எந்த மாற்றமும் பெறாமல் மண் சிறந்தது அப்படின்னு வந்துடுது. விண் கூட்டல் நிறைந்தது அப்படின்னு வரும்போது விண் நிறைந்தது அப்படிதான் வருது. விண் நிறைந்தது அப்படின்னு இயல்பாகவே வருகிறது, எந்த மாற்றமும் அடைவது இல்லை. ஆனால் இப்போ இதெல்லாம் குறிலா இருக்கு பாருங்க. போ அப்படின்னா குறில் நிலைமொழியில. இப்போ நிலைமொழியில வரக்கூடிய நெடிலெழுத்தாக தூண் அப்படின்னு எழுதும்போது நெடிலெழுத்து எழுதுறோம்ல, இப்போ குறில் வரும்போது இந்த மாதிரி மாறுகிறது. அப்போ நெடிலெழுத்து வந்தால் என்னவாக மாறும் அப்படின்னு பார்த்தா தூண்கிறதும் தேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரி வரக்கூடிய சொற்கள் எல்லாம் வருமொழியாக நகரம் வந்தால் தன்னகர ந, இந்த ரெண்டும் இல்லை, தன்னகர ந எது? இந்த ந வந்ததுன்னா என்ன ஆகும்? தூண் கூட்டல் நன்று தூணன்று. அந்த வார்த்தை கொஞ்சம் கவனிச்சு பாருங்களேன்.
இந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த நா என்ன ஆயிடுது, போயிட்டு வேறொன்றாக திரிந்து கெட்டு போயிடுது. பாருங்களேன், தூண் கூட்டல் நன்று தூணன்று அப்படின்னு இருக்கு. அப்போ இந்த மூன்று சுழி தான் இங்க வந்திருக்கு. ஆனா என்ன ஆயிடுச்சு, நா இருக்கு பாருங்க, அந்த நா இதோட சேர்ந்து இந்த மாதிரி மாறி வந்துருச்சு. தேன் நன்று அப்படிங்கிறதும் அப்படிதான். தனிக்குறில் அல்லாத இடத்தில் நகரம் வந்தால் திரிந்து கெடும் அப்படிங்கிறது தான் இதற்கான பொருள். நாம் தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். இன்னும் நிறைய புணர்ச்சி விதி இருக்குது. அடுத்தது நம்ம எண்ணு பெயர் விதியெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியது நிறைய இருக்குது. தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய இலக்கணம் உங்களுக்கு தொடர்ச்சியாக கிடைக்கும். இலக்கணத்தை நம்ம தொடர்ந்து படிக்கும்போது தான் அது நம்முடைய நினைவில் ஆழமாக இருக்கும். நமக்கு வந்து தமிழ் ரொம்ப முக்கியங்கிறத நம்ம வந்து புரிந்து கொள்ளணும். நிறைய மொழிகளை வந்து பேசுவாங்க, ஆனால் எழுத்து இருக்காது. ஆனால் ரெண்டாயிரம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கு முற்பட்ட காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்முடைய தொல்காப்பியம் தோன்றிய காலம், அதுக்கு முன்னால் சொல்கிறாங்க. அந்த மாதிரி கிட்டத்தட்ட மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் தோன்றிய இலக்கணத்தையும் அந்த எழுத்துக்களையும் இன்னும் நாம் படித்து கொண்டு வருகிறோம் அப்படின்னா அதுதான் அதுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு. அதை நாம் வந்து ஒரு கடத்தியாக இருந்து அடுத்த அடுத்த தலைமுறைகளுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பது ஒவ்வொரு தமிழரின் கடமையாக இருக்கணும். அப்போ தான் நம்முடைய பண்பாடும் இந்த மொழியோடு சேர்ந்து தொடர்ந்து போய்க்கொண்டே இருக்கும். உலகத்தின் பழைய மொழிகளிலே ஒரு மொழி அப்படிங்கிறதுனால இதை நாம் பாதுகாப்பது ரொம்ப முக்கியம். செல்லாத காசுகள் கூட காலம் கடந்த பிறகு அந்த காசை அவ்வளோ விலை கொடுத்து வாங்கிட்டு போவாங்க. அந்த மாதிரி இந்த பொருள்களெல்லாம் பழமை ஆக ஆக இதனுடைய மதிப்பு ரொம்ப அதிகம் அப்படிங்கிறத ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ளணும். சரிங்களா? நன்றி, வணக்கம். தொடர்ந்து பாருங்கள்.